How gold is made. நம்ம ஆசையை தூண்டும் இந்த தங்கம் எப்படி உருவாகுது? தங்கம் பூமியில உருவானதே இல்லை. ஆச்சரியமா இருக்கா? சூரியனை விட மிக மிக பெரிய இரண்டு நியூட்ரான் நட்சத்திரங்கள் மோதும் போது ஏற்பட்ட ஒரு வெடிப்பில தான் தங்கம் பிறந்தது. இந்த வெடிப்பின் போது அதிக வெப்பம் மற்றும் அழுத்தம் காரணமாக தங்கத்துகள்கள் விண்வெளியில் சிதறி நம்ம பூமியின் அஸ்திவாரத்தின் போதே பூமிக்குள்ள வந்துடுச்சு. இப்போ இந்த தங்கத்தை நம்ம எப்படி எடுக்கிறோம்னு பார்ப்போம். தங்கம் பெரும்பாலும் மூன்று வழிகளில் கிடைக்குது. பாறை சுரங்கங்கள், ஆற்றுப்படுகைகள் மற்றும் கடற்கரைகள். சுரங்கங்களில் இருந்து தங்கத்தை எடுக்க பூமிக்கு அடியில பல கிலோமீட்டர் ஆழம் வரை துளையிட்டு தங்கத்தை கொண்டிருக்கும் பாறைகள் வெட்டி எடுக்கப்படுது. வெட்டி எடுக்கப்பட்ட பாறைகள் பெரிய இயந்திரங்களால் நொறுக்கப்பட்டு தூளாக்கப்படுது. பிறகு இந்த தூள் தண்ணீர் மற்றும் சில வேதிப்பொருட்களுடன் கலந்து கடைசியா தங்கத் துகள்கள் தனியாக பிரிக்கப்படுது. அடுத்ததா இந்த சுத்தமான தங்கம் உருக்கப்பட்டு சின்னஞ்சிறு கட்டிகளாக கோல்டு பார்ஸ் வார்த்தெடுக்கப்படுகிறது. இந்த உலோகம்தான் உலகப் பொருளாதாரத்தை தீர்மானிக்குது. பூமிக்கு வெளியே பிறந்த இந்த உலோகம் உங்கள் கைகளில் வந்து சேர எவ்வளவு பெரிய பயணம்! இந்த தகவலை உங்க நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க.